ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை போற்றி, அங்காள பரமேஸ்வரி தாயை போற்றி, ஆர்ப்பாக்கம் ஆதிப்பட்ட அழகரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வீக்லி ராசி பலன்கள், அதாவது பிப்ரவரி 22 முதல் 28 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வார பலன்கள், கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. இந்த வார கிரகங்கள், அதாவது பிப்ரவரி 22 முதல் 28 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. முதல்ல ராசிநாதன் எங்கே இருக்காருன்னு பார்க்கலாம். ராசிநாதன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அது சூப்பருங்க. அதையும் தாண்டி குரு பார்வையில் இருக்கிறது இன்னும் சூப்பர். அப்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், எண்ணங்கள், அபிலாஷைகள் இருந்திருக்கும். வீடு வாங்கணும், வீடு கட்டணும், ஃப்ளாட்டு வாங்கணும், காலி மனை வாங்கணும், இப்படி உங்களுக்கு ஒரு ஆசைகள் இருந்திருக்கும். இந்த ஆசைகள் இப்பொழுது நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. ஏன்னா பூமி காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்தில் இருப்பதே சிறப்பு, குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு. ஆதலால் கண்டிப்பாக உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு இடமோ வீடோ பூமியோ வாங்கக்கூடிய ஒரு அம்சம் நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். அது மட்டுமல்ல, செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தொழில் அமைஞ்சு சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், 4ல் முக்கூட்டு கிரகங்கள் இருக்கின்றன. சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறார். இப்போ ராகு பகவானும் அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது. இப்போ செவ்வாய் ராகு சேர்ந்து இருந்தாலே ஒரு இமேஜினேஷன் பெருசாக இருக்கும், ஒரு பிரம்மாண்ட எண்ணங்கள் தோன்றும். வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க, இல்லை வீடு ஃப்ளாட்டு வாங்கணும்னு நினைப்பீங்க. ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம் ஃப்ளாட்டுன்னு நினைக்கக்கூடிய இந்த செவ்வாய் உங்களை உசுப்பி ஏற்றி 1 கோடி ரூபாய்க்கு வாங்க வைப்பார். நல்ல இடமா காட்டி விட்டு உங்களை வாங்க வச்சிருவார். ஏன்னா ராகு பிரம்மாண்ட நாயகன். அப்போ ராகுவையும் குரு பார்க்குறாருங்க. ராகு செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறதால வீடு விஷயங்கள், இடம் விஷயங்கள், பூமி விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? அனுகூலத்தை தரும். ஆனால் உங்கள் சக்திக்கு எது முடியுமோ அதை மட்டும் வாங்குங்க. மற்றபடி விசாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஒரு உங்கள் விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. பாருங்க, உங்களுக்கு 10ஆம் இடத்தில் கேது பகவான் இருந்தாலும் 10ஆம் இடத்தை 5 கிரகங்கள் குரு பார்வை பெற்று பார்க்கிறார்கள். முக்கூட்டு கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன் கும்பத்திலிருந்து 10ஆம் இடம் பார்க்குறாங்க. அப்புறம் ராகு செவ்வாய் வேறு பார்வை இருக்கிறது. அப்போது உங்களை பொறுத்தவரையும் தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு. ஏன்னா 10ஆம் வீட்டை 10க்குடையவன் சூரியன் பார்க்கறது ரொம்ப சிறப்பு, செவ்வாயும் பார்க்குறார், இன்னும் சிறப்பு. அப்போ ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு அற்புதமான ஒரு வாரம். அது மட்டுமா, சுக்கிரன் புதன் வேற குரு பார்வை பெற்று பார்க்கிறார்கள். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை, ரசாயனத்துறை, அரசியல்வாதிகள் இவங்க எல்லாருக்குமே ஒரு கொண்டாட்டமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. சாதிக்கும் ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. இப்போ விருச்சிகத்துக்கு 10ஆம் இடம் வலுத்திருக்கிறது. ஆதலால் 2ஆம் இடமும் குரு பார்வையில் இருப்பதால் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையப்போகிறது. ஏன்னா 2ஆம் இடம் தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தனப்பிராப்தி உண்டு. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு வாரம். பண வரவு பெருசாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் ரொம்ப திருப்திகரமாக பண்ணலாம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணக்கூடிய காலம். அது மட்டுமல்ல, 2ஆம் இடம் என்பது ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கக்கூடிய காலம். உங்கள் சொல்லும் வெல்லும், ஒரு சொல் வெல்லும்னு தெரியாமலா பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வாக்குஸ்தானத்தை குரு பார்ப்பது வாக்கினால் தொழிலை செய்யக்கூடிய அன்பர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், ஜோதிடர்கள் போன்ற அன்பர்கள் அனைவர்களுக்கும் அற்புதமான நேரம். வாக்கினால் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கும் சிறப்பான காலம். ஏன்னா சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் 4ஆம் இடத்தில் ஏற்படுகிறது என்று சொன்னால் டீம்டு யூனிவர்சிட்டி அதாவது உங்களுக்கு தனியார் பல்கலைக்கழகங்கள், அதில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கும் சரி, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் இவங்க எல்லாருக்கும் வேலை நிமித்தமாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகள் கிடைச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி இருந்தால் பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும், ஒரு தடை ஏற்படும், ஒரு வில்லங்கம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு சனி 3ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்ப்பதால் இந்த விருச்சிகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு என்னதான் வீட்டில் சந்தோஷம், நல்ல பணப்புழக்கம் இருக்கும், எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வருங்க. விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. விட்டு கொடுத்தால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் நண்பர்கள் உங்களுக்கு உதாசீனப்படுத்துவார்கள். நண்பர்களால் சில பிரச்சனைகள் வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் கூட உங்களுக்கு ஆதரவாக உறுதுணையாக இருக்க மாட்டார்கள். இருந்த போதிலும் 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பது, ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமாக எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் இருந்தாலும் நல்ல பண வருவாய் வந்த போதிலும், ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்க்குறார், நாலாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருந்து 10ஆம் இடத்தை பார்த்தாலும் வரக்கூடிய காசு பணம் தொழிலில் போடாதீர்கள். ஏன்னா நாலாம் இடத்தில் ராகு இருந்தால் பிரம்மாண்டத்தை கொடுப்பார், கேது இருக்கிறத சுருக்குவார். அதனால் தொழிலில் போட்டிங்கன்னா தொழில் வளர்ச்சி இருக்காது, கடன் காட்சிகள் தான் பெருசாக வரும். அதனால் எச்சரிக்கையோடு இருங்க. 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. வேளா வேலைக்கு உண்டு உறங்கி பொழுதை இனிதாக கழிக்கக்கூடிய காலம் இந்த விருச்சிக ராசிக்கு 26, 27, 28 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் இந்த 3 நாளும் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள். இரவு பிரயாணம் செல்ல வேண்டாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் செவ்வாய் பகவான், அதாவது முருகனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். கேது பத்தில் இருப்பதால் ஓம் அமிர்த கேதுவே போற்றி என்று சொல்லுங்கள். நாளில் ராகு இருந்த போதிலும் ஓம் அமிர்த ராகுவே போற்றி என்று சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.